ஈன்று புறந்தருதல் தாயின் கடனை அப்படின்னா பெத்து போடுறது மட்டும் இல்ல, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடன்னா அதுக்கப்புறம் அப்பா தான் எல்லாம் செய்யறாருன்னு அர்த்தம் இல்ல. ஈன்று புறம் தருதல் என்றாலே பெற்றதற்கு பின்னாலும் கூட அந்த தாய் அந்த குழந்தைக்கு எந்த கையில சாப்பிடணும், எந்த கையை எதுக்கு பயன்படுத்தணும், எந்த வார்த்தையில நல்லதை சொல்லணும், எந்த வார்த்தையை பேசக்கூடாது, இதையெல்லாம் பகுத்து பிரித்து ஒரு ஆசிரியரை போல இருந்து சொல்லி கொடுக்கக்கூடிய முதல் ஆசிரியர் ஒவ்வொரு பிள்ளைக்கும் தாய் என்பதனை இந்த நாடு இன்றைக்கு மறக்கவில்லை. அதனால்தான் தாய் சொல்லி கொடுத்ததைத்தான் ஆசிரியர் அப்படியே அடுத்து வளர்த்து ஒரு பெரிய ஜோதியாக மாற்றி வெற்றியை தருகிறார் என்று சொன்னால் வீட்டுக்கு இருக்கக்கூடிய சக்தி சாதாரணமான சக்தி அல்ல. பெருந்தலைவர் காமராஜரை இன்றைக்கு நாடு போற்றுகிறது, உலகம் போற்றும் உத்தம தலைவராக இருக்கிறார். இப்படி ஒரு உத்தம தலைவனை பெற்ற சிறப்பு மட்டுமல்ல, சிவகாமி பெற்றுவிட்டு தனக்கான சுயநலத்தாயாக வாழாமல் தன்னுடைய தியாகத்தால் அந்த தியாக தலைமகனை இந்த நாட்டிலே வளர வைத்தார் என்று சொன்னால் தாய் சிவகாமியினுடைய தியாக நெருப்பு காமராஜர் என்ற பொறுப்பு மிக்க தலைவனை தந்தது. அந்த வீடுதானே ஒரு சிறந்த இளைஞனை உருவாக்க முடியும் என்று வீட்டினுடைய சிறப்புகளை எல்லாம் சொன்னார்கள்.